என் மன்ஹஜ் எதுவென்று கேட்டால் நான் சொல்லுவேன் அல் குர்ஆன் வ சுன்னah. என் ஜமாஅத் எதுவென்று கேட்டால் நான் சொல்லுவேன் முஸ்லிம்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஜமாஅத் என்று. முஸ்லிம்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஜமாஅத் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. அமீருல் முஃமினீன் அலி இப்னு அபி தாலிப் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனை கொண்டு சத்தியம் அறியப்படக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு மனிதனை கொண்டு சத்தியம் அறியப்படக்கூடாது. இவர் சொன்னா சத்தியம்னு நினைக்க கூடாது. அவர் சொல்லக்கூடிய இல்மை கொண்டுதான் சத்தியம் முடிவெடுக்கப்பட வேண்டும். அவர் சொல்லக்கூடிய இல்மை கொண்டுதான் சத்தியம் முடிவெடுக்கப்பட வேண்டுமே தவிர இவர் சொல்லிட்டா சத்தியம் நினைச்சிடக்கூடாது. அவர் மதீனால படிச்சுட்டு வந்திருக்காரு, அவர் மக்கால படிச்சுட்டு வந்திருக்காரு, அவர் சொன்னா சத்தியம். இல்மை கொண்டுதான் ஒரு மனிதன் முடிவு செய்யப்பட வேண்டுமே தவிர கண்மூடித்தனமா அவரை முடிவு செஞ்சிடக்கூடாது. அவர் சொல்லிட்டாலே சத்தியம்தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடக்கூடாது. இல்மை தேட வேண்டும், அறிய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவை தருவானாக. அப்படியே கருத்து வேற்றுமைப்பட்டாலும், நம் கருத்தில் மாற்றமாக இருந்தாலும் அவரை அழைக்கக்கூடிய முறையும் அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் கண்ணியமா இருக்கணும். இன்னைக்கு கபூர் வணக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களை பெரும்பான்மையா நம்முடைய குர்ஆன் சுன்னாவுடைய பாதையில கொண்டு வர முடியாததுக்கு காரணம் இதுதான். பித்அத்துகளை செய்யக்கூடிய ஆதாரங்களே இல்லாம கருத்து வேறுபாடுபட்டு போன மக்களை ஆதாரங்களை காட்டி சரியான வழிக்கு கொண்டு வர முடியாததுக்கு காரணம் இதுதான் நம்முடைய அணுகுமுறை. உடனே ஒரு செயலை செஞ்சிட்டாரா, அவருக்கு தெரிஞ்சு செய்யறாரா தெரியாம செய்யறாரா, அவருக்கு இல்மு இருக்கா இல்லையா, எந்த நிலைப்பாட்டுல செய்யறாரு, எதை பத்தியும் கேட்காம அங்க ஒரு ஆள் சொன்னாருங்க அவர் செய்யறாருன்னு சொல்லி அப்படியே அப்படி செஞ்சா அவர் வந்து பித்அத் செய்யறாரு, அவர் நாளைக்கே நரகத்துக்கு போயிறாரு மூத்தாடா அப்படின்னு சொல்லக்கூடாது. தப்பு. அந்த சட்டம் சொன்ன மாதிரி தான் ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட அவர் பித்அத்வாதியா, அவர் வந்து ஹவாரிஜ் கொள்கையில இருக்காரா, முஅ்தஸிலாவா இருக்காரா, இந்த அக்கீதால விலகி இருக்காரா கேட்டா ஃபத்வா என்ன? போய் வழிகாட்டு. ஃபிர்அவுன், அடிக்கடி நான் சொல்லுவேன், ஃபிர்அவுன் தன்னை ரப் என்று சொன்னான். ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் ரப்பு, என்னை விட ரப்பு இல்ல. தன்னை ரப்பாக ஏற்ற, ரப்பை அல்லாஹ்வாக ஏற்ற ஒரே காரணத்திற்காக மனைவியை கொலை செய்தான். தன் பெண்ணுக்கு வேலையாக இருந்த மாஷிதா இப்னத்தி ஃபிர்அவுன் கொலை செய்தான். பனி இஸ்ரவேலர்களுடைய ஆண் குழந்தைகள் எல்லாவற்றையும் அறுத்தான். இவ்வளவு கொடுங்கோலன். இத்ஹபா இலா ஃபிர்அவுன் இன்னஹு தகா. அல்லாஹ் சொல்றான் பாருங்க குர்ஆன்ல, ஃபிர்அவுனிடத்தில் செல்லுங்கள், அவன் வரம்பு மீறுகிறான். ஃபகூலா லஹு கௌலன் லய்யினா லஅல்லஹு யததக்கரு அவ் யக்ஷா. அவனிடத்தில் நீங்கள் மென்மையோடு பேசுங்கள் மூசா ஹாரூன், அவன் ஒருவேளை நினைவு பெறலாம், ஒருவேளை அல்லாஹ்வை பயப்படலாம். எப்படி? ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் உயர்வான இறைவன் என்று சொல்லக்கூடிய ஃபிர்அவுனிடத்தில் எப்படி பேசணும்? மூசா ஹாரூன் ஏதோ மூசா நபி சமூகத்தில் அப்படி பேசலாங்க, இந்த சமூகத்தில் அப்படிலாம் பேசக்கூடாதுலாம் கிடையாது. நபிமார்கள் வரலாற்றை படிக்கிறதுக்கு இல்ல, படிப்பினை பெறுறதுக்கு.
எப்படி பேசணும்? மென்மையா பேசுங்க மூசா, மென்மையா பேசுங்க ஹாரூன். கத்தாத்தா எழுதினார்கள் இந்த வசனத்திற்கு கீழே, ஆனா ரப்புக்கும் அலா என்று சொல்லக்கூடிய ஃபிரௌனிடத்திலேயே மென்மையாக பேசுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டால், ஒரு சின்ன விஷயத்தில் கருத்து வேறுபாடு படுகிறான் அல்லது ஒரு கொள்கையில் மாறுபட்டிருக்கிறான் என்பதற்காக சுப்ஹான ரப்பிக்கல் அலா என்று சுஜூதில் சொல்லக்கூடிய முஸ்லிமிடத்தில் எப்படி பேசணும்? எப்படி பேசணும்? நம்ம பேசுற மாதிரியா? நம்ம வைக்கிற மாதிரியா முரண்பாடுகளை? மார்க்க வியாபாரி அல்லது காசுக்காக மார்க்கத்தை வளைப்பவர். இன்னைக்கு உலமாக்களுக்கு, இந்த அறிஞர்களுக்கெல்லாம் நம்ம பட்டம் வச்சிருக்கோமே கருத்து வேறுபாட்டுக்காக. இப்படியா? ஃபேஸ்புக்கில் எழுதுறதா? ஃபேஸ்புக்கில் அவரை பற்றி ஸ்டேட்டஸ் போடுறதா? இதுக்காக நம்ம இப்படியா வளர்க்கப்பட்ட சமூகம் இது. இந்த விஷயத்தில்.